திலகம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களில் ஒருத்தன் ஜெ பாலாஜி பேசுகிறேன். என்னை வந்து நான் உங்களுக்கு முதல்ல அறிமுகப்படுத்திக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா என்னை நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். அதுமாதிரி நீங்களும் உங்களை வந்து கமெண்ட்ஸில் அறிமுகப்படுத்திக்கோங்க. ஆடியோ கேட்குதா? என்னென்னா என் பேர் வந்து ஜே சரவணகுமார் என்கிற பாலாஜி. நான் திருச்சி மாவட்டம். கடந்த 20/1/2011 நம்ம கட்சியில் இருக்கோம். முதல்ல வந்து ஒரு ஆரம்பத்தில் நான் ஆசைப்பட்ட வந்து எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குன்றதுனால அதிமுகவில் சேர ஆசைப்பட்டேன். அப்புறம் எம்ஜிஆரை தலைவராக வச்சுருக்கக்கூடிய தேமுதிகவில் சேர ஆசைப்பட்டேன். ரெண்டு பேரும் சரியான முக்கியத்துவம் கொடுக்காம பல தடவை நாளை கழிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அப்படியே போயிட்டு இருந்தது. கரூரில் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணும்போது அங்கே பாஜகவோட மாநில மகளிரணி செயலாளர் வந்து ஒருத்தவங்க கஸ்டமராக வந்திருந்தாங்க. வந்துட்டு அவங்க கிளம்பும் போது அவங்க விசிட்டிங் கார்டை கொடுத்து எதுவும் உதவினா கேளுப்பான்னாங்க. இப்போ தான் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்ம விருப்பப்பட்டு போய் ரெண்டு இடத்துலையும் வந்து மதிப்பு இல்லை மரியாதை இல்லாமல் அலைய விட்டதுக்கு நம்மளை தேடி ஒரு வாய்ப்பு வருது, நல்ல வாய்ப்பு. அதுவும் ஒரு இந்துக்களுக்கான கட்சி, இந்துவான நம்மளே சப்போர்ட் பண்ணாட்டி எப்படி அப்படின்றத நினச்சிட்டு தான் வாலண்டரியாக நான் சேரணும்னு ஒத்த காலில் நின்று டிசம்பர்லேருந்து அந்த ப்ராசஸ்லேருந்து ஒரு மாதம் கழித்து கிட்டத்தட்ட ஒரு வழியாக மண்டல்னு சொல்லுவாங்களா நம்ம இதில் மண்டல் தலைவர் நம்பர் வாங்கி இப்போ பழக்கடை சாமிநாதன் ஒருத்தர் இருந்தார் பாலக்கரையில், அவர் மூலியமாக நான் ஜாயின் பண்ணேன். அது ஒரு ரொம்ப நல்ல நாள் ஒன்று. 20/1/2011 கேலண்டரில் ரிவர்ஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது தைப்பூசம் அன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு கோயிலில் அவர் ஏதோ அண்ணா இது ஸ்வீட்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார், அன்னதானம் மாதிரி இதை பண்ணிகிட்டு இருந்தார், சக்கரை பொங்கல் இதை மாதிரி கொடுத்துருந்தார். நானும் கூட சேர்ந்து கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு தையக்கார தெருவில் உள்ள சிவசுப்ரமணிய சாமி கோயில்னு இருக்குது மார்க்கெட்டில், அங்கே போய் எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி எங்கள் ஏரியாவுக்கு வந்த பாலக்கரைக்கு வந்து உறுப்பினர் கட்டணம் 5 ரூபாய் கொடுத்து உறுப்பினர் ஆனேன். அது மட்டும் இல்லாமல் படிக்கிற காலத்தில் நம்ம சாக்காத மாதிரி விஷயங்கள்லாம் போயிருக்கோம் வந்திருக்கோம். அப்புறம் என்னவோ தெரில, ஸ்கூல்லேருந்து வெளியில் வச்சு நடத்துனாங்க. அப்புறம் வெளியிலையும் அது நடத்தலை, அனுமதி கிடைக்கல என்னன்னு தெரியல. இதை மாதிரி இருந்துச்சு. இதான் நான் முத முதல்ல சேர்ந்ததை விட இது தெரியுதுங்களா? எனக்கு ரிவர்ஸில் தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரியல. இதுதான் நான் முத முதல்ல சேர்ந்த உறுப்பினர் அட்டை. அப்போல்லாம் வந்து மோடிஜி எல்லாம் அவ்வளோ ஃபேமஸ் ஆகலை, அவர் குஜராத் சிஎம்மாக இருந்தார். அப்பயே நிறைய பேர் கேட்டாங்க, இதில் சேர்ந்துருக்கீங்க அப்படின்னாங்க. அப்பயும் நான் நிறைய பேர் அதை சொன்னேன், ஒரு இந்துக்கள் கட்சி நம்மளே இந்து சப்போர்ட் பண்ணணும் எப்படி, அதெல்லாம் ஒரு தேசிய கட்சி, நல்ல கட்சியாக இருக்குது, குடும்பம் ஆக்கிரமிப்பு இல்லாத கட்சியாக இருக்குது, இதில் சேரணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க மாற்று கட்சி நண்பர்கள்லாம் சொன்னாங்க, பரவாயில்ல இது ஒரு நல்ல கட்சி தான், தேசிய அளவில் இருக்குது, இருங்க அப்படின்னாங்க.
நம்ம எப்பயுமே ஜெயிக்கிற பக்கம் போகக்கூடாது, நம்ம இருக்க பக்கம் ஜெயிக்கணும். இப்போ நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு இந்த கட்சி இன்றைக்கி எவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்கு பாருங்க. இத்தனை எம்எல்ஏ, எம்பி, பல பேரோட உழைப்பு, நான் முதற்கொண்டு எல்லாருமே நம்மளோட ஒரு 2 நாள் வேலை லீவு போட்டு நம்ம மாநாடு போனால் கூட நம்ம கை காசு போயிடும், சம்பளம் போயிடும். அப்படிலாம் நம்ம கஷ்டப்பட்டுருக்கோம். அப்படி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நல்லா இருக்குது. இது பேர் தான் வளர்ச்சி. ஜெயிக்கிற கட்சியில் போய் கூட்டத்தில் கோயந்தா போட்டு அங்கே இருக்கவனா அங்கேயும் மேலே வரணும் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. இப்போ இந்த BJP யில் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக நான் இருக்கேன். இப்போ இருந்து நல்லா இருக்கும். இந்த கட்சியாக இருந்தால் குடி, தம்மு, தண்ணி, கூத்தடிக்கிறது, அநியாயம் அட்ராசிட்டிலாம் பண்ணுவாங்க. நம்ம நேர்மையாக நல்ல கட்சியாக இருக்கும் தான் BJP னா ஒரு இன்னமும் எல்லா இடத்துலையும் சமுதாயத்திலும் நல்ல மதிப்பு மரியாதை இருக்குது. இப்போ அண்ணாமலைஜி இது நிற்கிறாரு, அவருக்கும் அவருக்கு திறமைக்கு தகுந்த பரிசு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மாநில துணைத் தலைவர் கொடுத்தாங்க, மாநில தலைவர் கொடுத்தாங்க. அவரோட பொறுப்பை உணர்ந்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இன்னும் நான் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். நான் ஒரு 130 150 பேர்கிட்ட சேர்த்துருக்கேன். நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம், நிறைய விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் எடுத்து நடத்தியிருக்கோம், நிறையா விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நான் கவுண்டிங் ஏஜென்ட்டு, தேர்தல் பார்வையாளராக போனேன். ஒரு சட்டமன்ற தேர்தல் கிழக்கு தொகுதியில் பார்த்திபன் அப்போ மாவட்ட தலைவர் இருந்தார், அவருக்காக போனோம். இது தாமரை சங்கமும், நம்ம தாமரை சங்கம் வந்து பொன்னார்ஜி நடத்தினார், பொன் ராதாகிருஷ்ணன்ஜி. அதுக்கு போனோம், மதுரை போனோம். அந்த இது. அப்புறம் இந்த சாதனால நம்ம ஒரு இடத்துல ஒர்க் பண்ணோம், நம்மளால் முடிஞ்சதா அப்போதைக்கு ஒரு நாள் பேட்டா காசு தருவாங்க. அந்த காசை வந்து சாதனா நம்ம RSS இயக்கத்தோட இதுக்கு கொடுத்தோம். நிறையா வந்து நிறையா கொடுப்போம், நம்ம இருக்க அளவுக்கு வச்சு நம்மளால் முடிஞ்சதை பண்ணோம். அப்புறம் பிராந்த சாங்கிங் தென் தட்சிண தமிழ்நாடுன்பாங்கள்ல, அந்த சாக்காவோட இது போட்டாங்க கன்னியாகுமரியில். நல்லா இருந்தது அந்த இடமே, சூப்பர் பிளேஸ் அந்த இடம். அங்கே போயிருந்தோம். இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இது நான் இன்னும் சொல்லப்போனால் உறுப்பினராக மட்டுமே ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்தேன். யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எந்த ஒரு கட்சியிலுமே பெரிய ஆளுங்கட்சியாக இருந்தால் பரவாயில்ல, BJP யில் எனக்கு தெரிஞ்சு யாரும் சேரும்போது உறுப்பினர் எல்லாம் வரும்போதே பதவியில் வருவாங்க. உறுப்பினர் மட்டும் ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்தேன். அப்புறம் பழக்கடை சாமிநாதன்ஜி மூலியமாக முத முத எனக்கு கிடைச்ச அங்கீகாரம் அது ஒரு வருஷத்துக்கு மேலே கிடைச்சிது. என்ன போட்டிருக்குவாங்க, கிளை அமைப்பாளர்னு போட்டிருக்கோம். எனக்கு ரிவர்ஸில் தெரியுது, உங்களுக்கு நேராக தெரியுது என்னன்னு தெரியல. இந்த இது போட்டாங்க. போட்டு இதே மாதிரி ஒரு மீட்டிங் ஒன்று நடக்குது அந்த அப்படின்னு சொல்லி மார்க்கெட் பகுதியில் ஒரு மீட்டிங் நடக்குதுன்னு சொல்லி வர சொல்லி போட்டிருந்தாரு. என்ன போட்டிருக்காருன்னா, ஃபுல்லாக படித்தா டைம் ஆகும். தேசிய பொதுக்குழு உறுப்பினர் தலைமையில் ஒரு இது நடக்குது, வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ராஜஸ்தான் சமாஜ் பெரிய கடை வீதியில் இருக்குது, அங்கே நடக்குதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த இதுக்கு போயிருக்கோம். இன்னும் எவ்வளோ பல நிகழ்ச்சிகள் போயிருக்கோம், வந்திருக்கோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம கட்சி நல்லா மென்மேலும் வளரணும், என்னை போல் எல்லாருமே பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன் எனக்குமே ஆசை இருக்குது, ஒரு BJP மாநில தலைவர் ஆகணும், ஒரு நீர்வளத்துறை மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்குது. வெறும் ஆசை ஆசையோடு இல்லை, அதுக்கான செயல் திட்டம் என்கிட்ட இருக்குது. கட்சி வளர்க்கணும் அப்படின்றதுக்கு என்ன பண்ணணும், உறுப்பினர் சேர்க்கறதுக்கு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எதிர்கட்சி ஆகணும், அடுத்து ஆளுங்கட்சி ஆகணும், அதுக்கு என்ன பண்ணணும், இது மாதிரி ஐடியாலாம் என்கிட்ட இருக்குது. அதெல்லாம் பல முறை நம்ம ஆப் மூலியமாக நம்ம பிரதமருக்கெலாம் அனுப்பிச்சிருக்கேன்.
அதிகபட்சம் கேட்கல, ஒரு 100 நாள் டைம் கேட்டேன். ஒரு 100 நாள் கொடுங்க. விவேகானந்தர் வந்து 100 இளைஞர் கேட்டார், சுவாமி விவேகானந்தர். நான் வந்து 100 நாள் கேட்குறேன், 100 நாள் கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அது மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். இது வரைக்கும் கிடைக்கல. அப்புறம் தமிழிசை மேடம் போனதுக்கப்புறம் எல்முருகன்ஜி வந்தார். எல்முருகன்ஜிக்கு அப்புறம் அண்ணாமலைஜி வந்தார். பரவாயில்ல, நமக்கு எல்லாத்துக்கும் டைம் கிடைக்கும் அப்படின்னு காத்திருக்கேன் இன்னமும். அதுமாதிரி மத்திய நீர்வளத்துறை அமைச்சர்ன்றது வெறும் ஆசை, வாய் வார்த்தை, அந்த அதிகாரத்தை வச்சுட்டு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறதுக்காக ஆசைப்படல. உண்மையாலுமே ஆக்கப்பூர்வமாக அந்த தண்ணி மேலே சத்தியமாக தண்ணி நல்லா இருக்கணும், தண்ணி எல்லா நதியும் வந்து குப்பையும் கூலமாக இருக்குது, வாய்க்கால்லாம் இன்றைக்கி பல இடங்கள்ல ரியல் எஸ்டேட் போட்டு சாக்கடையாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் ஏதாவது மாற்று வழி கொண்டு வரணும். எவ்வளோ படித்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி எல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் அவங்களோட மூளையும் சிந்தனையும் நம்மளோட மூளை சிந்தனையும் பயன்படுத்தி நிறைய நிறைய செயல் திட்டம்லாம் வகுத்து வச்சுருக்கேன். கட்சியை வளர்க்குறது, எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆகிறது, இது மாநில தலைவருக்கு. இன்னொன்று வந்து மத்திய நீர்வளத்துறை அமைச்சர்னா நீர் எப்படி உற்பத்தி, ஊற்று நீரை அதிகரிக்க வைக்கிறது, நீர் கிரவுண்ட் வாட்டர் லெவலை எப்படி கூட வைக்கிறது, நீர்வழி போக்குவரத்தை எப்படி கொண்டு வர்றது, தண்ணீரை அசுத்தப்படாமல் படுத்தாமல் வச்சுக்கிறது எப்படி, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு என்ன கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நான் சிந்திச்சு ஆய்வு பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் எனக்கான நேரம் வாய்ப்பெல்லாம் கிடைச்சா நான் கண்டிப்பாக பண்ணுவேன். நான் என்னோடய திலகம் டிவியில் பார்த்தீங்கன்னா கூட நான் காவேரி ஆறு நிறைய தடவை நான் போய் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இந்த மாதிரி அழுக்காக இருக்குது, இங்கே சுத்தப்படுத்தணும் அப்படின்னு நான் இது பண்ணியிருப்பேன். எனக்கு ஃப்யூச்சரில் ஒரு காலத்தில் ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறேன். பாஜக மாநில தலைவராகவும் கிடைக்கணும், மத்திய நீர்வளத்துறை அமைச்சராகவும் கிடைக்கணும். நான் ஆசைப்பட்டபடி ஏதோ ஒரு என்னோடய பங்களிப்பு இந்த நாட்டுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அண்ணாமலைஜியை வந்து உதயநிதி அவர்கள் வந்து ஆட்டுக்குட்டியோட புழுக்கையை சமன்றார். இது மாதிரி ரொம்ப இலக்காரமாக யாரையும் என்றைக்கும் நினைக்கக்கூடாது. அவராச்சும் படிச்சிருக்காரு, திறமை இருக்குது, அவர் திறமைக்கு பதவி கொடுத்தாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கட்சிக்குள்ளே கொஞ்சம் புகைச்சிருந்தாலும் போக போக நாங்கள் முதல்ல நான் யோசிச்சேன், என்னடா இவ்வளோ வருஷம் இருக்கும் திடீர்னு ஒருத்தர் வந்தாங்க. இப்போ நல்லா அவருக்கு திறமை இருக்குது, ப்ரூவ் பண்ணிட்டார். இப்போ யாராவது பேசுகிறாங்களா? அது யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. அவர் ப்ரூவ் பண்ணிட்டார், அவர் தலைவர்ன்றதை ப்ரூவ் பண்ணிட்டார். அதை இவர் ஒன்று அப்பா தாத்தா அவங்க பேரெல்லாம் வச்சுக்கிட்டா வந்தார். இங்கேருந்தான் வந்தார், கஷ்டப்பட்டு வந்தார், ஜெயிச்சு வந்திருக்காரு. அரவங்குறிச்சியில் இதாகிடுச்சு. இந்த தடவை கண்டிப்பாக அவர் ஜெயிக்கணும், ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்குது. இது ஒரு கௌரவ பிரச்சனை மாதிரி. அந்த மாதிரி தான் ஓபிஎஸ் அவர்களுக்கும், அவரும் ஜெயிச்சாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அப்படியே அண்ணாமலைஜி ஜெயிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக எனக்கு நான் நினைக்கிறேன் அவருக்கு அநேகமாக உள்துறை அமைச்சர் பதவி கொடுப்பாங்கன்னு. அப்படி கொடுக்கும்போது ஒருவருக்கு ஒரு பதவின்னு தான் கொடுப்பாங்க நம்ம கட்சியில். வானதி சீனிவாசன் அக்காவுக்கு மட்டும் தான் 2 கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு தெரில. மாநில மகளிர் அணி தலைவராகவும் இருக்காங்க, எம்எல்ஏவும் இருக்காங்க. ஸோ கட்சி போஸ்டிங்கில் இருக்காங்க, அரசாங்க போஸ்டிங்கில் இருக்காங்க. அண்ணாமலைஜி வந்து பொறுத்த வரைக்கும் கட்சிப்படி தான் பண்ணுவாங்க. அவர் கொடுத்தாலும் அவரே ஞாபகம் ஒன்று போதும் அப்படின்னு சொல்லுவார் நினைக்கிறேன். அது பட் அவர் விருப்பம் என்னன்னு என்ன சொல்லுவாருன்னு தெரியலை.
அது மாதிரி அப்படி கொடுக்கும் பட்சத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், ஆசைப்பட்றேன். ஏன்னா அவர் போலீஸ் லைனில் இருக்கிறனால அவருக்கு அது கரெக்டாக இருக்கும். சிஏஏ சட்டம் கொண்டாடுறது, நாட்டுக்கு எதிரான சக்திகளை ஒடுக்கிறது, தடுத்து நிறுத்துறது, அதெல்லாம் கரெக்டாக பண்ணுவார் அப்போ நம்புகிறேன். மேலும் வந்து எல்லோரும் அவங்கவுங்க கருத்தை என்கிட்ட பதிவு பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பு, இந்த ஃபேஸ்புக்கு, நம்ம திலகம் டிவியில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. தொடர்ந்து மீண்டும் நான் சந்திப்போம். இந்த தடவை வந்து நம்ம 40 தொகுதியிலும் நம்ம கட்சி வேட்பாளர்களுக்கு தாமரையிலையும், மற்ற கட்சி வேட்பாளர்களுக்கு அவங்கவுங்க சின்னமான குக்கர்லேயும் பலாப்பழம் சின்னம் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு 40 தொகுதியும் பெருவாரியான வாக்கில் ஜெயிக்க வைங்க. எல்லாத்தையும் வேண்டி கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நம்ம வெற்றியை வந்து பதிவு பண்ணுவோம். ஜூன் 4 நம்ம அண்ணன் மாநில தலைவர் மாண்புமிகு அண்ணாமலை அண்ணா வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அவருக்கு ஒரு பிறந்தநாள் பரிசாகவும் இருக்கும். ஜூன் 4 தான் மேபி அவருக்கு பிறந்தநாள் நினைக்கிறேன். அவருக்கு ஒரு பிறந்தநாள் பரிசாக அது அமையும். அது அந்த மத்திய அமைச்சரோடு அவருக்கு நின்றாது. கண்டிப்பாக அவர் முதலமைச்சர் சீட்லேயும் உட்காருவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. வாழ்க அண்ணாமலைஜி, வளர்க பாஜக. அடுத்த முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணாமலைஜி அவர்கள் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.